Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மகரம் காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்கள். மகர ராசியை பொறுத்த வகையில எந்த ஒரு தருணத்திலையும் எதையும் விட்டு கொடுக்காம செயல்படக்கூடிய அமைப்பு, உழைப்பை நம்பக்கூடியவர்கள், உங்களை நம்பி நீங்கள் பயணம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறீங்க. ஆமா, வேலை தொழில் அமைப்புகள்ல அந்த வேலை தொழில்கள்ல உள்ள நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆமா அதுல செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. எந்த இடத்துக்கு போனாலுமே அதோட தொழில்நுட்பம் அப்படிங்கிறத ரொம்ப இலகுவா நீங்க கத்துக்குவீங்க, தெரிஞ்சுக்குவீங்க. அறியக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆமா, இருந்தாலும் மகர ராசி அன்பர்கள் கடந்த காலங்கள்ல நிறைய பாதிப்புக்கு உள்ளாயாச்சு. இன்னமும் சில பேருக்கு பாதிப்புகள்ல இருந்து ரெக்டிஃபை ஆக முடியல, வெளிவர முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தாக்கமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில நீங்க பார்க்கணும். ஏன்னா கோச்சார நிலைகள்ல ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு ஏற்பட்டிருக்கு மாற்றங்களோடு தான் வந்திருக்கு. ஆனா கோச்சார நிலைகள்ல மாற்றங்கள் இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன தசாபுத்தி அமைப்புகள்ல இருக்கிறீங்க, நீங்க எந்த வருஷத்துல பிறந்தீங்க, ஆமா உங்களுக்கு என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க. இப்ப உத்திராடம், திரு திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்கு. இப்ப உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தோம் அப்படின்னா சூரிய திசையில ஆரம்பிச்சு உங்களோட பயணம் போயிட்டு இருக்கும்.
திருவோணம்னா சந்திர திசையில ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கும். அப்ப அவிட்டம் நட்சத்திரம்னா செவ்வாய் திசையில ஆரம்பிச்சு உங்களோட பயணம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கும். அடுத்தடுத்த நில கிரக நிலைகள்ல மாற்றம் ஆதிக்கம் செலுத்தி போய்கிட்டு இருக்கும். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது உங்களுக்கு எது சார்ந்த அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகளுக்காக நடக்குதா இல்ல திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கான வேலை நடக்குதா அப்படிங்கிறது உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கப்பட்ட பிறந்த பிறந்த அமைப்புகளில் தீர்மானிக்கப்பட்ட அமைப்புகள் எது சார்ந்து இயங்குவதற்கான சூழ்நிலை சரியா இருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். கவனிச்சா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை எப்படி நீங்க கவனிச்சு செயல்பட வேணும், உங்களுக்கு என்ன சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்ப இது நாள் வரை ஏழாம் இடத்துல கடகராசியில இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்ப எட்டாம் இடத்துக்கு மாறுறார். அப்ப சு சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை ராசியே பார்த்து கொண்டிருந்தார். அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு கொண்டு இருந்துச்சு. மற்றவங்களோட பணமாவது நம்ம கையில புழங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது தொழில் நிமித்தமான பணங்கள், ரொட்டேஷனுக்கு வரக்கூடிய பணங்கள் எல்லாமே புழங்கிக்கிட்டு இருந்துச்சு. பணப்புழக்கம் அதிகமாக இருந்தது. அதே நேரத்துல திருமணம் சார்ந்த ஏற்பாடுகளும் நிறைய நடந்து வந்தது. திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆமா, கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது உருவாயிருந்துச்சு. ஆமா, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு சகஜமான பிணைப்பு அப்படிங்கிறது உருவாயிருந்துச்சு. கிட்டத்தட்ட உங்க சூழ்நிலைகள்ல சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, எட்டுல போய் சூரியனோட சேர்ந்து, அது மட்டும் இல்லாம கேதுவோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா சில மாற்றங்களை, அதிரடி மாற்றங்களை நீங்க செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. மனநிலையில மாற்றம் கொண்டு வரணும், தொழில் முறையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப பூர்வீகம் சார்ந்து மனநிலையில மாற்றம் வேணும். ஒரு சில முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்துல எடுத்து செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, வருமானம் சார்ந்த அமைப்புகளுக்காக செய்ய வேண்டிய காலகட்டமா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகள் அப்படிங்கிறது தடுமாற்றம் இல்லாம எடுக்கணும், குழப்பம் இல்லாம எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் நீங்க ஈஸியா வந்து இந்த காலகட்டத்துல ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன விதமான மாற்றங்கள் நீங்க சந்திச்சா நல்லா இருக்கும், எது சார்ந்து நீங்க முயற்சி எடுக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் தொழிலை தொழில் சார்ந்த இடத்தை மாத்திக்கலாமான்னு கேட்குறீங்க. இடத்தை மாத்திக்கலாம். இந்த காலகட்டத்துல இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லா இருக்கு. அதே போல மகர ராசியில வேலைக்கு வெளி வெளியூர் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, இடமாற்றம் செஞ்சு வேலை செய்யறது, தொழில் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கு. அதே போல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே போல அரசாங்க வேலைகள் கொஞ்சம் நடக்குமா, தடைப்பட்டே கிடந்துச்சு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். அது எப்படி நடக்கும் அப்படின்னா ஆரம்பத்திலேயே நடக்காது. கொஞ்சம் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை போயில மூணாவது தடவை அந்த வேலை உங்களுக்கு சிறப்பாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், அதே போல பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஏதாவது கமிஷன் சார்ந்த தொழில்களில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. அப்போ குடும்ப உறவுகள் சார்ந்தும் உழைப்பு சார்ந்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பையனுக்கு, அதாவது உங்களோட பசங்களை வெளிநாட்டில் அனுப்புறது, வெளியூருக்கு அனுப்புறது, தொழிலுக்காக வேலைக்காக அனுப்புறது, படிப்புக்காக அனுப்புறது, அதோட வருமானத்தை ஈட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கு. ஆமாம், அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா இடம் வாங்கி விற்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கு. ஆமாம், கட்டிட தொழில் சார்ந்து பெயிண்டிங் ஒர்க்கு இந்த மாதிரி கட்டிட தொழில் சார்ந்து வேலையை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. ஆமாம், தொழிற்சாலைகள், பெரிய பெரிய தொழிற்சாலை நிறுவனங்களை இயக்க இயக்குறவங்களுக்கும் இன்னைக்கு சூழ்நிலைகள் நல்லா இருக்கு. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய சுபகிரகம், சுபத்தன்மையை கொடுக்கக்கூடியவர். சுபமான விஷயத்தை, அதாவது எப்படின்னா அடிப்படையில் சிரமப்பட்டுட்டு இருக்கோம்னா கொஞ்சம் மேலே தூக்கி விட்டு, காசு பணத்தோட கொஞ்சம் மேலே தூக்கி விட்டு ஒரு செல்வாக்கி கொடுக்கக்கூடியவர், கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கிரகம் இருக்குது. அப்ப இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி தருமே. எந்த இடத்துக்கு போனாலும் அது சார்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இப்ப பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதிகப்படியான பேச்சு ஆபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. பொறுமையும் நிதானத்தையும் நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல வெற்றி பெறக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. அப்ப மகர ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா கோச்சார பலன்களே பார்த்தீங்கன்னாக்க எங்க ராசிக்கு ரொம்ப சிறப்பாக பொருந்திருக்கு, நட்சத்திரத்துக்கும் சிறப்பாக பொருந்தது, ஆமா நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் சரியா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஓகே தான். ஆனா இருந்தாலும் பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். பிறப்பு ஜாதகத்துல என்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, இப்ப இருக்க விஷயத்துல எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எது சார்ந்து இயங்கையில நமக்கு சாதகமா இருக்கு, எது சார்ந்து இயங்கையில நமக்கு பாதகமா இருக்கு, எது நமக்கானது எது பிறருக்கானது அப்படிங்கிறத அறிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இனி வர்ற காலங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வகையில நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாகவும், தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், வருமானம் சார்ந்த முன்னேற்றம், உறவுகள் சார்ந்த முன்னேற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்படையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல ரெண்டு விஷயம் நீங்க செய்யணும். ஒன்று பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இல்லையா, சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னாக்க சனிக்கிழமைகளில் எண்ணெய் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்யணும். அப்போ இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக பயன்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. மகராசி அன்பர்கள் இனிமே கவலைப்பட வேணாம். இனிமே உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.